அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் எண்பத்தி ஆறு, இகல். குறள் எண் எட்நூற்று ஐம்பத்தி மூன்று. இகல் என்னும் எவ்வ நோய் நீக்கின் தவல் இல்லாத் தாவில் விளக்கம் தரும். இகல் என்னும் எவ்வ நோய் நீக்கின் தவல் இல்லாத் தாவில் விளக்கம் தரும். இகல் என்னும் துன்ப நோயை மனத்திலிருந்து நீக்கினால் அது அவனுக்கு அழியா புகழைக் கொடுக்கும். இகல் என்னும் துன்ப நோயை மனத்திலிருந்து நீக்கினால் அது அவனுக்கு அழியா புகழைக் கொடுக்கும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.